எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து மல்லிகா பேசுகிறேன். இன்ஸ்டாகிராமில் சமீபத்தில் தான் கொஞ்சம் நான் ஆக்டிவாக இருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே விஜய் சாரோட ரீல்ஸ் தான் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கும் வந்து விஜய் சார் பற்றி ரெண்டு வார்த்தை பேசணும். திருப்பாச்சி ஷூட்டிங் பண்ணும்போது ரொம்ப பாவமான ஒரு கேரக்டர். ஷூட் முடிச்சு சீன் முடிச்சுட்டு நான் ஒரு சேரில் போய் உட்காரும். ரொம்ப எல்லாம் பேச மாட்டாங்க. பேசினா பேசுவாங்க, ஆனா ரொம்ப எல்லாம் பேச மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி இந்த மாதிரி ஒரு கட்சி கட்சி ஆரம்பிக்க போறாங்க, எப்படி எல்லார்கிட்ட பேசுவாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அவரோட அந்த அவர் ஒவ்வொரு இடத்துலும் போய் பேசும்போது, மக்கள்கிட்ட பேசும்போது அவர் ரொம்ப மாற்றம் இருக்கு அவருக்கு, ரொம்ப மாற்றம். ஏன்னா அவருக்கு அந்த உள்ளுக்குள்ள இருந்து பேசுறது பார்க்கும்போதே தெரியுது அந்த ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அவர். ஸோ அந்த மாதிரி ப பேசுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றணும் எனக்கு மக்கள்கிட்ட, விஜய் சார் வந்து மக்கள் முன்னாடி கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க. ஆக்ஷன் சொல்றதுக்கும் கேமரா முன்னாடி இருந்தா மட்டும்தான் அவர் நடிப்பாங்க. மக்கள் முன்னாடி கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு மனி ஒரு மனிதன் உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களுக்கு நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு மனிதனை கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கலிகாலத்துல நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட நிறைய தப்புகள், கெட்ட விஷயங்கள் நமக்குள்ள வந்துடும். இப்ப நல்லா செய்யறதுக்கு ஒரு ஆள் இறங்கி இருக்குன்னா அவருக்கு நிறைய தப்பான விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனா கடைசியில அவர் தான் ஜெயிப்பாங்க, கண்டிப்பா அவர் ஜெயிக்கும், அது எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம்னா விஜய் சார் கிட்ட சொல்லணும். விஜய் சார் வந்து நீங்க ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காங்க. ஸோ நீங்க உங்களே பாத்துக்கோங்க. ஏன்னா சதி செய்யறதுக்கு கூட்டத்திலே வந்து சதி செய்யறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதனால நீங்க உங்களே பாத்துக்கோங்க. நீங்க நல்லா இருந்தானா கண்டிப்பா உங்களை நம்பி வந்த எல்லாருக்குமே நீங்க இருப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆரோக்கிய ஆயுசும் கிடைக்கிறதுக்கு நான் பகவான் கிட்ட வேண்டிக்கிறேன். All the best Anna, all the best.
சமீப காலமாக நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களின் வீடியோக்கள் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கரூரில் தவெக பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. அன்று முதல் இன்று வரை இது சம்பந்தமான தகவல் தொடர்ந்து இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் விஜய் அவர்கள் இறந்தவர்களின் குடும்பங்களை எப்போது சந்திப்பார் என்ற கேள்வியும் அவ்வப்போது எழப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தளபதி விஜய் அவர்கள் நடித்த திருப்பாச்சி படத்தில் விஜய்க்கு தங்கச்சியாக நடித்த கேரளாவைச் சேர்ந்த நடிகை மல்லிகா விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், விஜய் அண்ணன் திருப்பாச்சி பட ஷூட்டிங் போதெல்லாம் அமைதியான ஒரு நபர். அவர் அரசியல் ஆரம்பிப்பாரா என்றெல்லாம் தெரியாது, அதுவும் இப்படியெல்லாம் பேசுவாரா என்றும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், சினிமாவில் மட்டும்தான் அவர் நடிப்பார். நிஜ வாழ்க்கையில் மக்களாகிய உங்கள் முன்னால் அவர் நடிக்க மாட்டார். குறிப்பாக பல பிரச்சனைகளை மேற்கொண்டு வரும் விஜய் அண்ணன் உறுதியாக தேர்தலில் வெற்றி பெறுவார் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர் திருப்பாச்சி படத்தின் அனுபவத்தையும் விஜய் அவர்களின் நலனுக்காகவும் இறைவனை வேண்டுவதாக தெரிவித்துள்ளார். நடிகை மல்லிகாவின் இந்த பேச்சு இணையத்தில் தற்போது பரவலாக சுற்றி வருகிறது.